வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரண்மனைக்கு ஒரு பாதிரியார் வரார். அவர் ராஜா கிட்ட, இந்த அரசவையில் திறமை வாய்ந்த புலவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அவங்களோடெல்லாம் நான் கொஞ்ச நேரம் பேசணும்னு வந்திருக்கேன் ராஜான்னு சொல்லி சொல்கிறார். ராஜாவும் சந்தோஷப்பட்டு நீங்கள் தாராளமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உலகமே ஒரு பொய்யான மாயை அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியார் கேட்குறாங்க. அப்போ ராஜகுரு சொல்கிறாரு, ஆமாம், இந்த உலகம் ஒரு பொய்யான ஒரு உலகம், இது ஒரு மாயை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாதிரியார் கேட்குறாரு. சாஸ்திரத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, சாஸ்திரத்தில் இருக்கிறது எல்லாமே உண்மைதான், நம்ம சின்ன வயசுலேருந்தே அந்த சாஸ்திரத்தை படி தான் நடந்துட்டு வரோம், அதனால இந்த உலகம் ஒரு மாயை அப்படின்னு ராஜகுரு சொல்கிறார். சாஸ்திரத்தில் இருக்கிறது உண்மையாக தான் இருக்கும்ன்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே, அதனால நீங்கள் எதுனா வேற ஒரு விளக்கம் தந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ராஜகுரு சொல்கிறாரு, ஆமாம், நாம் இந்த உலகத்தில் பிறக்கும்போது அம்மாவோட வயிற்றுல பிறக்கிறோம், எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் வெறும் கையோடு தான் பிறக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நம்ம ஈடுபடுறோம், எல்லாமே நம்ம சந்தோஷப்படுறோம், சாப்பிட்றோம், சம்பாதிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். கடைசியில் வயசான பிறகு நமக்கு மரணம் வரும்போது நாம் எடுத்துகிட்டு போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது கிடையாது, வெறும் கையோடு தான் நம்ம போகிறோம், இது ஒரு மாயை தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த பாதிரியார் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு தத்துவ ரீதியாக சொல்கிறீங்க, எனக்கு ஒரு நடைமுறை ரீதியான விளக்கம் தேவைப்படுது, நீங்களை யாராவது நடைமுறை ரீதியாக பதில் சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறார். தெனாலிராமா எழுந்து அந்த பாதிரியார்கிட்ட கேட்குறார், இமயமலை எந்த திசையில் இருக்குது அப்படின்னு கேட்குறார். அவர் வடக்கு திசையில் இருக்குன்னு சொல்கிறார். சரி, நீங்கள் திபெத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது இமயமலை எந்த திசையில் இருக்குதுன்னு கேட்டால் நீ என்ன சொல்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, தெற்கு பக்கம் இருக்குன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறார். தெனாலிராமா சொல்கிறாரு, இப்போ நான் வடக்கு திசையில தான் இருக்குதுன்னு சொன்னேன்னு அந்த பக்கம் இருக்கிறவங்களால அதை ஒத்துக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு அது தெற்கு பக்கம் இருக்கும். அதே போல தான் சூரியன் ஒரு பக்கம் நமக்கு வெளிச்சத்தை தரும்போது மறுபக்கம் இருட்டாக இருக்குது. நமக்கு பகல்னா அவங்களுக்கு ராத்திரியாக இருக்குது. நமக்கு பகல்ன்றது உண்மைன்னா இந்த நேரத்தில் மறுபக்கம் இருக்கிறவங்களுக்கு பகல்ன்றது பொய். இது போல் ஒருத்தருக்கு உண்மைன்னு தெரியறது இன்னொருத்தருக்கு பொய்யாகவும், இன்னொருத்தருக்கு பொய்ன்னு தெரியறது நமக்கு உண்மையாகவும் இருக்குது. அப்போ இதெல்லாமே ஒரு மாயை தானே அப்படின்னு சொல்லி கேட்குறார்.
அப்போ பாதிரியார் சொல்கிறாரு, ஆமாம், இது போல் நடைமுறையெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகமே ஒரு மாயைன்ற விஷயத்தை நம்ம ஏற்றுக்க தான் வேண்டி இருக்குதுன்றதை ஒத்துக்கிறாரு. ராஜாவும் மற்றவங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ அந்த பாதிரியார் சொல்கிறாரு, இந்த அரசவையில் இருக்கிற எல்லாருமே திறமை வாய்ந்தவங்களாகவும் இருக்கிறாங்க, எல்லாரையும் பாராட்டிட்டு சந்தோஷமாக கிளம்பி போகிறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.